நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஐயாவோட பெயர் மணிகண்டன். இவர் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா இயற்கை வைத்தியம் அப்படின்னு ஒரு வைத்தியத்தை வந்து ரொம்ப வருடமா பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இயற்கை வைத்தியத்தை பத்தி நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இந்த வீடியோவை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் கீழே இருக்கக்கூடிய வீடியோவும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஐயா செய்யக்கூடிய இயற்கை வைத்தியம் அப்படிங்கிறத பற்றிய முழு விளக்கமும், எந்தெந்த வியாதிகளுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை தராங்க, எத்தனை நாள்ல அந்த நோயை வந்து தீர்த்து தராங்க அப்படிங்கிறதையும் நிறைய விளக்கத்தோட சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்க அதற்கு கீழே இருக்கக்கூடிய வீடியோவும் தொடர்ந்து பார்த்தால் மட்டுமே ஐயா சொல்லக்கூடிய அல்லது ஐயா செய்து கொண்டிருக்கக்கூடிய வைத்தியத்தை பத்தி உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து ஐயாவை சந்திக்க போறோம். ஐயாவை சந்திச்சு இன்னும் நிறைய நோய்கள் வந்து எப்படியெல்லாம் குணப்படுத்துறாங்க, அது எத்தனை நாள்ல குணமாகிறது அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சாமி வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இப்ப நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்டே இருக்கோம்.
சரி,
எனக்கு வந்து நிறைய டவுட் இருக்கு.
கேளுங்க.
இப்போ வந்து இயற்கை வைத்திய முறையில நிறைய நோய்களுக்கு வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஆமாம்.
ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்களும் மருந்து எதுவும் கொடுக்கறது இல்லை.
இல்லை.
இப்போ ஒருத்தர் மருந்து ரொம்ப நாளா சாப்பிட்டு இருக்கார், நோய்வாய்ப்பட்டவர்.
சரி,
அந்த நோயை வந்து நம்மகிட்ட வைத்தியம் பண்ண ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா வந்து மருந்தோட பயன்பாட்டை வந்து குறைக்க சொல்றீங்க.
கண்டிப்பா.
அது வந்து எவ்வளவு தீர்க்கமா சொல்றீங்க, அது வந்து எப்படி சாத்தியமாகும்?
அது எப்படின்னு சொன்னா, நம்ம உடம்பு வந்துட்டு பஞ்சபூத சக்திகளால் உருவாக்கப்பட்டது. அதாவது நம்மளுடைய உடம்புக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள கனெக்ஷன் எப்படின்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் அப்படிங்கிற 7 நிலையில் இருக்கக்கூடிய சக்கர சக்திகள் நம்மளுடைய உடம்பில் இருக்குது. அந்த சக்திகளுக்கு சரியான விதமான கனெக்ஷன் இந்த பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்காவிட்டால் வரக்கூடிய நோய்கள் தான் ஒரு சில மாறாத தீராத நோய்கள். இழப்பு நோயாகட்டும், தைராய்டு ஆகட்டும், அதே போல முட்டுங்கால் வேதனையாகட்டும். ஆனா டாக்டர்கிட்ட போகும்போது அதுக்கு மேற்படியான மருந்தா கொடுக்கறாங்க. பல வருஷங்கள் ஆயும் அந்த நோய் மாறலன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா எங்ககிட்ட வரும்போது, அதாவது கண் விழிகளை அடைத்து தீர்க்க திருஷ்டியோடு கூடி தியானம் பண்ணி அந்த நோய் இல்லாம ஆகணும்னு நாங்க குறிப்பிட்ட சில நாளுகள் 51, 91, 71 அந்த நோய்களை பொறுத்தளவுக்கு சில நாளுகள் நாங்க சொல்லுவோம். அந்த நோய் இல்லாமக்க எங்கனால முடியும்.
இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி இப்போ நான் உங்களுக்கு வைத்தியத்துக்கு வரேன்.
சரி
நீங்க ஒரு 91 நாள் சொல்றீங்க.
சரி.
உணவு கட்டுப்பாடு வந்து எதுவும் இருக்கா? இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது, இவ்வளவு நேரம் தூங்கணும், இவ்வளவு பயிற்சி பண்ணணும் அப்படின்னு எதுவும் நீங்க சொல்றீங்களா?
உணவு கட்டுப்பாடுங்கிறது இதுல கிடையாது. மதுபானம் அருந்தக்கூடாது. அசைவம் கொஞ்சம் கம்மி பண்ணணும். சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றது இல்லை, கொஞ்சம் கம்மி பண்ணணும். தாராளமா தண்ணி சாப்பிடணும், குடிக்கணும். வேற இதுக்காக வேற விரதானுஷ்டானங்கள் ஒன்றும் தேவையில்லை.
அதான் இன்னைக்கு நிறைய பசங்க வந்து மொபைல் நைட்டு பூரா பாக்குறாங்க, கேம் விளாடுறாங்க, இன்னொன்று வந்து ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
சரி
அவங்க என்ன பாத்தீங்கன்னா பார்வை திறன் குறையுது, காதுமே வந்து கேட்கறது மந்தமாயிருது.
சரி சரி.
அப்படி இருக்கவங்களுக்கு நீங்க வைத்தியம் பண்ணலாம்.
கண்டிப்பா எங்களுடைய கவனம் பட்டா அவங்களுக்கு ஒருபாடு மாற்றங்கள் உண்டாகும்.
ம்.
அந்த நோய் பூர்ணமா இல்லாம ஆகும்.
அதுக்கு எவ்வளவு நாள் ஆகுங்க?
கண்ணோட இதுக்கெல்லாம் வந்து வெறும் 51 நாளுக்குள்ள சரி பண்ண முடியும்.
ம். ம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காரு.
சரி
இல்லை அப்படின்னா மலையில ஏறக்கூடிய சூழல், ஒரு மலை சார்ந்த வீடா இருக்கும், அடிக்கடி வந்து நடந்து மேலே ஏற இறங்குன்னு இருக்காரு.
சரி சரி.
அவருக்கு மூட்டு வலி இருக்கு.
முட்டுங்கால் முழங்கால் வலி
ஆமாம், அவருக்கு வந்து வைத்தியம் பண்ணலாமா?
கண்டிப்பா பண்ணலாம்.
ம்.
முட்டுக்கால் வலி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லா டாக்டர் கிட்ட போயாச்சுன்னா அவங்க சொல்றது மூட்டு தேய்மானம் அப்படிம்பாங்க.
ம்.
ஆனா நம்மளோட கவனத்தினால அந்த தேய்மானத்தை இல்லாம செய்ய முடியும்.
இப்போ வந்து
அதுக்கும் வந்து வெகு நாளுகள் ஒன்றும் வேண்டாம். ஒரு 51 நாளைக்குள்ள அந்த தேய்மானத்தை 100ல 80% எங்களால சரி பண்ண முடியும். 51 நாள் முடிந்து 1, 2, 3 வாரங்கள் கழியும் போது பூர்ணமா 100% அந்த மூட்டு வலி இல்லாம ஆயிரும்.
மூட்டு வலி வந்து உங்கள்கிட்ட வந்து வைத்தியம் எடுத்துக்கிறாங்க.
சரி,
அப்ப வைத்தியம் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து ஓய்வுல இருக்கணுமா, இல்லை எப்பயும் பார்க்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா?
எப்பவும் பார்க்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஓய்வு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
ஆனா அதுக்காக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு 10-20 நாள் வரைக்கும் மருந்து சாப்பிடலாம்.
ம்.
கட்டம் கட்டமா அந்த மருந்து நிறுத்தியும் வரலாம்.
ம்.
மருந்து இல்லாமலே எங்களோட உள்கண் பார்வையாலேயே அவங்க நோயை இல்லாம செய்ய முடியும்.
ம். ம்.
ஒரே ஒரு வார கால அளவுக்குள்ளேயே அந்த மாற்றங்கள் உருவாகிறது நம்ம கிட்ட வர்ற நோய் பட்டவங்களுக்கு உணர முடியும்.
ம்.
அவங்க சொல்லுவாங்க எங்களுக்கு மாற்றம் இருக்குது அப்படின்னு.
ம்.
ஆனா அது பூர்ணமா இல்லாம ஆகிறதுக்கு அந்த 51 நாள் ஆகும்.